எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களோடு கூட இணைந்திருப்பது எனக்கு அதிக சந்தோஷம். உங்களுக்கு அறிமுகமான ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களால் சொல்ல முடியாத சுவிசேஷத்தை ஒரு ஷேர் மூலமாய் அநேகருக்கு சொல்ல கர்த்தர் கிருபையை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தெட்டு பதினொன்று சொல்கிறது, உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். பரிபூரண நன்மை உண்டாக கர்த்தர் கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பரிபூரணம் உண்டாகும். இன்னைக்கு எந்த இடத்திலும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு திருப்திப்படாத ஒரு இருதயம் இருக்கும். ஐயோ, இன்னும் கொஞ்சம் கிடைத்திருந்தா நல்லா இருக்கும், இன்னும் என் வாழ்க்கையில நன்மை வந்தால் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் உயர்வு வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் என் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் தெரியுமா? பரிபூரணப்படும், பூரணப்படுத்துகிற ஒரு ஆசீர்வாதம், எதிலும் குறைவில்லாமல் பூரணப்படுத்துகிற ஒரு ஆசீர்வாதம். உன் வீட்டில் இருக்கிற சின்ன காரியமாய் இருந்தாலும் சரி, பெரிய காரியமாய் இருந்தாலும் சரி, அதை பரிபூரணம் அடைய கர்த்தர் கிருபை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த பரிபூரண நன்மையை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? பரிபூர்ண ஆசீர்வாதத்திற்கு முன்பாக அவர் ஒரு உண்மையை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு எத்தனை இடத்தில் நாம் கர்த்தரோடு கூட ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறோம், கர்த்தரோடு கூட நாம் சில ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு எத்தனை காரியத்தில் நாம் தவறு நிற்கிறோம் என்று சில காரியங்களை நீங்களும் நானும் சற்று நிதானித்து கவனிக்க வேண்டும். சரியாய் வேலைக்கு போக வேண்டிய இடத்திற்கு வேலைக்கு போவது கிடையாது. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யாமல் மற்ற காரியங்களை பார்ப்பது. நீங்கள் ஏமாற்றுவது ஓனரை அல்ல, கர்த்தரை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மேனேஜரை அல்ல, கர்த்தரை என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. பிரியமானவர்களே, என் அன்புக்குரியவர்களே, இது வேலையாய் இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? ஒரு உண்மை இருக்க வேண்டும். உண்மையுள்ள மனுஷனுக்கு அவர் தமது ஆசீர்வாதங்களை எல்லாம் பரிபூர்ணமாய் இறங்கி வர, பரிபூர்ணமாய் செயல்பட அவர் கிருபை தர போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு உண்மை தவறி இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் நாம் தவறி நின்று கொண்டிருக்கலாம். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திரும்பவும் எழுந்திருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தி உயர்த்தி கனப்படுத்துவாராக. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். என் தேவனின் பிள்ளைகள் விரும்புகிற எல்லா காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். பரிபூர்ண ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். பரிபூர்ண நன்மை இறங்கி வர வரட்டும் ஆண்டவரே. பரிபூர்ண ஆரோக்கியம் இறங்கி வரட்டும். பரிபூர்ண சுகம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. என்னென்ன காரியங்கள் எல்லாம் பிள்ளைகள் குறைவுபட்டு இருக்கிறார்களோ அத்தனை காரியத்திலும் ஒரு பரிபூர்ண நன்மை இப்பொழுது இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தும், கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளும், தடைகள் எல்லாம் நீக்கும், அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.